அடுத்ததாக அண்ணன் தம்பியை பத்தி சொல்லிட்டாரு. இப்ப அண்ணன் தம்பியோட உரையை பார்த்து விட்டோம். அண்ணனுடைய ஏற்புரையை வழங்குவதற்காக நிலா மகன் அண்ணன் அவர்களை, சிலுக்கு தேவதையின் தந்தையாரை வரவேற்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நெகிழ்வா இருக்கு. ரொம்ப உடம்ப வந்து டைட்டா வச்சுக்கிட்டு கண்ட்ரோலாக தான் இருந்தேன். ஆனால் நிறைய சமயத்துல என்னை அறியாமையே கண் கலங்குற மாதிரியான உரைகள், ரொம்ப அன்பு, ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் இருக்கட்டும். நிறைந்த சபைக்கு என் பணிவான வணக்கம். புத்தகத்தை வாசிக்கிறோம், நம்மளும் எழுதணும், கொஞ்சம் நல்லா எழுதணும். அதை நம்ம மதிக்கிற இங்க இருக்கிற எழுத்தாளர்கள் சக நண்பர்கள்ட்ட கொடுத்து அவங்க வாசிச்சு பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொன்னா அது ஒரு சந்தோஷம். அப்படி எழுதின அந்த கதைகளை எழுத்த நம்ம ஒரு புத்தகமா மணப்பாறையில வெளியிடணும். நான் விரும்புகிற, என் மீது அன்பு செலுத்துகிற உங்கள் முன்னாடி வெளியிடணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆறு ஆண்டு கால கனவு. அந்த கனவு இன்னைக்கு ரொம்ப அழகா நிறைவேறி இருக்கு. ஒவ்வொரு ஒவ்வொரு தடவையும் எப்ப பார்த்தாலும் புத்தகத்தை எடுத்து வச்சு உட்காந்துக்கிறாங்க. ஆஹ் யாரோ எங்கேயோ பேசுறாங்களாம் புத்தகத்தை பத்தி, கிளம்பிட்டாங்க. மாசம் மாசம் ஏதோ ஒரு புத்தகத்தை பத்தி கூட்டம் நடத்துறாங்க. இப்படி எங்கள் காது கூட சொல்றதை நாங்க கேட்டிருக்கோம். இதெல்லாம் கடந்து என்னோடு பயணிக்கிற சக சீனியர்ஸ்ல இருந்து நண்பர்கள்ல இருந்து Manavai Ilakkiya Vattam, வாசிப்பு, இலக்கியம் அப்படின்னு போயிட்டு இருந்தாலும் இந்த பைக்ல சுத்துற வேலையை கொஞ்சம் குறைச்சிட்டு இந்த ரெண்டு மூணு கதை எழுதி வச்சுக்கலாம், அதை கண்டினியூ பண்ணுங்க. இந்த நாவல்னு ஒரு நாலஞ்சு அத்தியாயம் எழுதுன வாக்கில் இருக்கு, அதை தொடர்ந்து பண்ணுங்க அப்படின்னு என் வீட்டுக்காரர் சொல்லிக்கிட்டே இருப்பார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல சிறுகதையை தான் நான் எடுத்தேன். இந்த விதத்தில் இந்த புத்தகம் உருவாவதற்கு முழு காரணமாக இருந்த மீனாட்சி பிரியாவுக்கு நன்றி. எல்லாமே ஒரு கனவு போலதான். Manavai Ilakkiya Vattamத்துல ஒவ்வொரு நிர்வாகியும் இந்த விழா இந்த விழாவை தன்னுடைய சொந்த விழாவா எடுத்துக்கிட்டாங்க. அதுலேயும் புத்தகம் உருவாக்குறதுல இருந்து அஸ்ரப் ஐயா எடுத்துக்கிட்ட உழைப்பு ரொம்ப ஆச்சரியம். சென்னையில புத்தகம் ரெடி ஆகிட்டே இருக்கு. தீபாவளி வருது, லீவ் விட்டுருவாங்க. இடையில புயல் உருவாகிடுச்சு. ஆஹ் அதுக்கிடையில புத்தகம் முதல் திருத்தம், ரெண்டாவது திருத்தம், இப்படி ஒண்ணு ஒன்னா போயிட்டே இருக்கு. ஆறு ஏழு அட்டைப்படம் அனுப்புறாரு, அதுல ஒண்ணு செலக்ட் பண்றோம். இப்படி ரொம்ப தீவிரமா போனா கடைசியில லேட் ஆகிட்டே இருந்தப்ப ஐயா சொன்னாரு, நீங்க கேளுங்க நிலா அப்படின்னாரு. இல்லைங்க யாரு சொன்னப்ப என்ன விட அதிகம் அவரு டென்ஷன் ஆகிட்டார். ஐயாவே டென்ஷன் ஆகிட்டார், இனிமேல் நம்ம பிரச்சனை இல்லை, அவர் பார்த்துட்டு வர அப்படின்னு நானும் அமைதியாயிட்டேன். அந்த விதத்துல ஒவ்வொரு நாளும் இந்த புத்தகத்திற்கு அத்தனை உதவி செய்த அசரப்பள்ளி ஐயாவிற்கு அத்தனை முறை நன்றி சொன்னாலும் தகவல். இந்த விழாவை வந்து ரொம்ப சிறப்பா நடத்திடலாம் நிலா மகன், கவலையப்படாதீங்க அப்படின்னு எடுத்த உடனே சொன்ன எங்கள் தலைவர் தமிழ்மணி ஆறுமுகம் அவர்களுக்கு நன்றி. சார் நீங்க ரெடி ஆயிட்டா சொல்லுங்க, நான் காலையிலேயே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கரூரிலிருந்து அந்த பாலாஜி இனியனுக்கும் குணசீலனுக்கும் நன்றி. இந்த புத்தகத்தை வந்து நான் செலக்ட் பண்ணேன். ஒரு கதை ஜீவிதன் பேச போறான், மீதி இருக்கிற மூணு யாரும் பேச வைக்கலாம் அப்படிங்கிறப்ப அசரப்பள்ளி ஐயா, பாலாஜி இனியன். புதுசா நான் யோசிச்சது வந்து, ஏன்னா மற்றவங்க எல்லாம் நான் பேசிக்கிட்டே இருக்கோம், ஆஹ் புதுசா ஒருத்தரை பேச வைக்கலாம் அப்படிங்கிறப்ப நான் என் மனதில் உடனே தோன்றியது நடுப்பட்டி தமிழ் செல்வன். ஆஹ் அவர் வந்து பேசுனா நல்லா இருக்கும்னு நான் யோசிச்சேன். அதுக்கு தகுந்தாப்புல ரொம்ப அழகா அற்புதமா பேசியிருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றி. பாலாஜியோட உரையை வந்து இது மாதிரி இது வரையும் யாருமே கேட்டிருக்க மாட்டாங்க. இந்த ரெண்டரை ஆண்டுகளாக ஃபைவ் மினிட்ஸ் பேசுங்கன்னா டூ மினிட்ஸ்ல முடிப்பார். அதுலேயும் வந்து கதைகள். ஆனா இன்னைக்கு வந்து அவர் சொன்ன விதம், அவர் எடுத்துக்கிட்ட ரெண்டு டாபிக் ரொம்ப அருமையான டாபிக். அவருக்கு ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு நிறைய இடத்துல நான் நன்றி சொல்லுவேன். ஏன்னா அந்த கதை உருவாக்கத்துல இருந்து நான் ஒவ்வொரு தடவையும் எல்லாத்துலேயும் வந்து நீங்க அவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. அசரப்பள்ளி ஐயா, எல்லாம் நான் முதல் ரெண்டு கதை எடுத்துக்கிறேன்னு சொன்னப்போ, ஐயோ ஐயா இருக்குல்லே பெஸ்ட் அந்த ரெண்டு கதை தான் ஐயா, அப்புறம் அளவு இருக்கு ஜீவன் இருக்கா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு இருந்தப்ப ஆஹ் அவர் வந்து அதுக்கு ஈடா அதுக்கு ரொம்ப அழகா அதை இன்னைக்கு சொன்ன விதம் இருக்கிறதே பெஸ்ட் முறையா இருந்தது. ஐயா என் மீது காட்டிய உங்கள் அந்த அருமைக்கு அருமையா ரொம்ப நன்றி. அடுத்ததா ரெண்டரை ஆண்டுகளாக இந்த விழாவுக்கு நாங்க அழைச்சிட்டு வரணும்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தது அண்டலூர் சுரா. ஒரு சிறப்பான நிகழ்வை வந்து நம்ம நடத்தணும், அதுல சீஃப் கெஸ்டா அண்டலூர் சுரா இருக்கணும் அப்படின்னாங்க. ஒவ்வொரு தடவையும் பேசுவோம், ஆனா அதுக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. அதிர்ஷ்டவசமா என்னுடைய புத்தக வெளியீட்டு விழாவுக்கு அண்டலூர் சுறாவை சிறப்பு விருந்தினரா அழைக்கணும்னு நாங்கள் முடிவு பண்ணி கேட்ட உடனே ஒத்துக்கிட்டார். வந்து இந்த நிகழ்வு நிகழ்வை சிறப்பித்து ஒரு அருமையான ஸ்பீச் இது ரெக்கார்ட் பண்றோம், அழகான ஸ்பீச். அந்த ஸ்பீச்சை கொடுத்த அதுலையும் அவர் சொன்ன விதங்கள் வந்து ரொம்ப எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பயனுள்ளதாகவும் இருந்தது. அப்படிப்பட்ட ஸ்பீச் கொடுத்த சிறப்பு விருந்தினராக கலந்துக்கிட்ட அண்டலூர் சுரா அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. அவர் புத்தகத்தை வெளியிட என் மகனும் மனைவியும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது ஒரு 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 சின்ன ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அது இன்னும் சிறப்பாக வந்திருக்கு. ரொம்ப அது சூட் ஆயிருந்திருக்கு. ரொம்ப தேங்க்ஸுங்க. அதுக்கெல்லாம் அத்தனை பேரும் ஆதரவு தெரிவித்திருக்கு. சிலுக்கு தேவதை அப்படின்னு ஒரு அந்த தலைப்பை ரொம்ப நாள் யோசிச்சுட்டு இருக்கோம். இது எப்படி வந்து ரொம்ப ப்ரொஜெக்ட் ஆகும், தப்பா ஆகுமே. ஏன்னா சிலுக்கு அப்படின்னாவே ஒரு கவர்ச்சி அப்படின்னு சொன்னப்ப நானும் என் மனைவியும் வந்து சிலுக்கோட சேவலை வந்து பட்டுன்னு போட்டுடலாங்க. ஏன்னா சிலுக்கு தான் பட்டு தானே. ஸோ பார்க்குறப்ப வந்து நம்ம பட்டு தேவதையை மாத்திடலாம் அப்படின்லாம் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். ஆனா இந்த தலைப்பு இந்த அளவுக்கு அர்த்தமுள்ளதாக மாறி இருக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய நான் பணிபுரிந்த இந்த இந்திய கப்பற்படை, கடலோர காவல்படை, இதுல வந்து நான் போட்ட அந்த பதிவை பார்த்துட்டு சென்னையிலிருந்து நான் பிளைட்ல வரனாலும் வருவேன், ஆனா நிகழ்வுக்கு வந்தே தீருவேன் அப்படின்னு சொன்ன என்னுடைய சீனியர் சண்முகம் சார் அவர்களுக்கு நன்றி. எங்கள் மீது எப்பவும் ஆதரவு கொடுக்கும் என்னுடைய அழைப்பையும் Manavai Ilakkiya Vattaத்தின் அழைப்பையும் ஏற்று இவ்வளவு நேரமாக பொறுத்திருந்து இந்த நிகழ்வை சிறப்பித்து தந்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. எங்க அம்மா உட்கார்ந்துருக்கு, என் மச்சன் உட்கார்ந்துருக்காரு. ஆஹ் நான் மதிக்கும் நான் சின்ன பிள்ளையிலிருந்து வளர்ந்த செல்வம் அம்மா, சேகர் மாமா, பாலு மாமா, அப்புறம் ஒவ்வொருத்தரா சொல்லலாம், எல்லாரும் இங்க வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரையும் நான் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்தேன். காலைல வந்த உடனேயே ஆஹ் பரிபுரம் சார் போன் பண்ணி, எல்லாம் நான் வந்துட்டேன், ஏழு மணிக்கு நீங்க எப்ப வேணாலும் கூப்பிடுங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாரு. அவர் வயதுக்கும் அவர் இருந்த அந்த அவர் அவர் இப்படி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அவருடைய அன்பு எனக்கு காலையிலேயே ஆச்சரியத்தை கொடுத்தது. ஐயா நீங்க ரெஸ்ட் எடுங்க, நீங்க அஞ்சு மணிக்கு வந்தா போதும்னு சொன்னாங்க. அவருக்கு நன்றி சார். இப்படி தோகை பழனிவேல், ஏங்க நீங்க தாங்க நன்றி உரை அப்படின்னு சொன்னேன். அண்ணா சிறப்பா பண்ணிடலாம்னா நான் எத்தனை மணிக்கு வரணும்னு சொன்னாங்க. இல்ல எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு, நீங்க வந்து நன்றி உரையை சிறப்பா கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. தோகை பன்னீர்வேலுக்கு ஜீவிதன் நல்ல கதை சொல்லுவார் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். ஆனா இந்த அளவி கதை வந்து டோட்டலா இந்த ஏழு கதையிலுமே எல்லாரும் கனெக்ட் ஆகும். நாங்க எல்லாரும் ஒரு கேரக்டர் வந்து ஆஹ் எப்பவுமே ஒரு கனெக்ட் ஆகிற ஒரு கேரக்டர் இல்லை ஒரு வார்த்தை வந்துகிட்டே இருக்கும். அதுல நான் அளவி பேசுறேன்னு சொன்னோம்னா நான் காளிதாசன் கண்ணதாசன் தான் எதிர்பார்த்தேன், சொல்லலான்னு கூட நினைச்சேன். பட் நான் அளவி எடுத்துக்கிறேன்னு சொன்னப்ப ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவி கதையை இந்த இவ்வளவு உணர்வுபூர்வமாக சொன்ன ஜீவிதத்துக்கு நன்றி. உங்கள் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் நன்றி. இந்த நூலை வந்து நூலாக்கம் பண்ண நல்லூர் ரொம்ப பெரிய thanks சொல்லணும். ப்ரொஃபஷனலா என்ன என்ன நான் கேட்டனோ அது தெரியும், எனக்கு தெரியும். நான் ஒன்று கமிட் ஆயிட்டேன்னா டிஸ்டர்ப் பண்ணி இதை வந்து எவ்வளோ இன்னும் டீம் பண்ணலாம், எவ்வளோ ப்ரொஃபஷனலாக பண்ணலாம், எவ்வளோ இன்னும் அழகாக கொண்டு வரலாம்னு பண்ணுவேன். அப்படி ஒவ்வொரு தடவை நான் ஃபோன் பண்ணி ஒரு சின்ன திருத்தம் இருந்தாலும், சார் இந்த இப்போ இங்கே வருமா அப்படின்னு கேட்டோம்னா அவர் கூகுளில் சர்ச் பண்ணி அவனுக்கு அவர் ரெண்டு நிமிஷம் விளக்கம் கொடுக்குறார், சார் அந்த இடத்துல வரும் அப்படின்னு. இப்படி என்னுடைய ஒவ்வொரு பதிலுக்கும் கேள்விக்கும் அவர் அவ்வளோ நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணி எவ்வளோ நேர்த்தியா பண்ண முடியுமா நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது நாற்கரத்தோட புத்தகத்துல ஆஹ் சாயலுக்கு அப்புறம் வந்த ஒரு படத்தாயே வந்து இருந்தா அந்த புத்தகத்தை அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய உழைப்பு கடினமான உழைப்பு. ஆஹ் புயல் வந்துருச்சு, ஆஹ் தீபாவளி லீவு, ப்ரெஸ் எல்லாம் லீவு போறாங்க. சிலுக்கு தேவதையை நான் அலங்காரம் பண்ணி அழகா அனுப்பிச்சு வைப்பேன், நீங்க கவலையே படாதீங்க அப்படின்னு சொன்ன நல்லுக்கு இந்த நேரத்துல ஹாட்ஸ்அப். என்னுடைய இந்த கதைகளில் சில தவறுகள் இல்லை, இன்னும் கொஞ்சம் டீம் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அது மாதிரியான இடத்தை நான் கண்டிப்பா திருத்தி இன்னும் அடுத்தடுத்த படைப்புகளை கொண்டு வருவேன். அடுத்த ஆண்டு இதே மாதத்தில் இன்னும் ஒரு நல்ல படைப்பை கொண்டு வருவேன் என்ற உத்தரவாதத்துடன் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன்.
வாழ்வியலை கொண்டாடி தீர்த்து அதனை ஏற்புரையாகவும் வரித்து காட்டிய அன்பு அண்ணனுக்கு நன்றி.